பரிசு வழங்குதல் மற்றும் சனது வழங்குதல் நிகழ்ச்சி மட்டுமே. அத்தோடு இந்த கூட்டம் முடிவடைந்தது. அதுக்கு முன்னாடி இந்த மதரசாவுக்காக ஒரு இடம் வாங்குவதற்குண்டான முயற்சியில் நாம் இறங்கி அல்ஹம்துலில்லாஹ் அது ஒரு பாதி வேலை நடைபெற்று இருக்கின்றது. கடந்த வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் பேசப்பட்ட விஷயம் இந்த வருஷம் அது நடைபெற்றிருக்கின்றது. அல்லாஹுடைய கிருபையினால் ஒரு மூன்று சகோதரிகள் அந்த மதரசாவினுடைய இடத்திற்காக தங்களுடைய நகையை தந்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணரை கிராம் இந்த மதரசாவுடைய இடத்திற்காக தந்திருக்கின்றார்கள். இன்னும் இந்த ரமலானில் அந்த இடத்திற்கு பகுதி முக்கால்வாசி ரூபாய் கொடுக்க வேண்டியது இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் விரும்பியவர்கள் அந்த மதரசாவினுடைய இடத்திற்கு உங்களுடைய பொருளாதாரத்தை கொடுக்கலாம். ஒரு நபர் இப்பொழுதே வந்து அந்த இடத்துக்கு போர் போடுறது ஏன் பொறுப்புன்னு சொல்லியிருக்கிறாரு. அல்லாஹு தாலா அவருடைய நீயத்தையும் கபூல் செய்யட்டும் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக நம்ம பரிசு வழங்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு போகலாம் இன்ஷா அல்லாஹ். ஹஸ்ரத் கிபிலா அவர்களுக்கு ஒலியண்ணன் அவர்கள் சால்வை போற்றி கௌரவிப்பார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அடுத்ததாக மதரசா கல்விக்கு தன்னுடைய முழு ஒத்துழைப்பை தமிழகம் முழுவதும் தந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய பாசத்திற்குரிய அண்ணன் ஏஐ கே அமானுல்லா சாஹிப் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். ஆமாம், நமது காதர் ஒலியுல்லா ஷாஃபி ஜமாத்தின் சார்பாக ஷாஃபி ஜமாத்தினுடைய பொருளாளர் மச்சான் முகமது இஸ்மாயில் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
மஹபூப் அன்சாரி பைசி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி வரவேற்கப்படுகிறது.
மதரசாவில் மாணவிகளுக்கு மத்தியில் நடைபெற்ற ஹிஃபுலு போட்டியில் முதல் பரிசு ஹிஃபுலு போட்டியில் முதல் பரிசு எஸ்ஒய் ஜீனத் தமீனா அவர்களுக்கு எங்களது ஆசிரியர் ஹசரத் கிபிலா அவர்கள் பரிசு வழங்குவார்கள். இரண்டாவது பரிசு A Rahmath Nisa. One words போட்டியில் ஃபஸ்ட்டு பரிசு எஸ் ஜபருல் ஜரீனா. இரண்டாவது பரிசு ஏ முஹ்சினா. நஹு சர்ஃபு போட்டியில் முதல் பரிசு எஸ் ஒய் ஜீனத் தமீனா. இரண்டாவது பரிசு டி ரைஹான்.
பேச்சு போட்டியில் முதல் பரிசு எம் ஃபாத்திமா ஃபர்ஹானா, இரண்டாம் பரிசு எம் ஹாஜிரால். கேலிகிராப் போட்டியில் முதல் பரிசு கே ஆபிதா பானு, இரண்டாம் பரிசு எஸ் ஜபருல் ஜரீனா. கிராத் போட்டியில் முதல் பரிசு எஸ் ஒய் ஜீனத் தமீனா, இரண்டாம் பரிசு எம் ஹாஜிரால். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நபர்களில் ஆறுதல் பரிசு S Sameera Banu, S Ali Fathima. Ali Fathima வாங்க. ஓகே இன்ஷால்லா. சரி, இந்த வரான் வரான் வரான். அடுத்ததாக முழு ஆண்டு பரீட்சை அவைகளில் மதிப்பெண்கள் எடுத்த மாணவிகளுக்கு பரிசுகளை ஏ கே அமானுல்லா அண்ணன் அவர்கள் வழங்கி கௌரவிப்பார்கள். முபல்லிகா one first mark M Reema, இரண்டாவது டி ஜுவைரியா. முபல்லிகா டூ முதல் மதிப்பெண் எஸ் ஒய் ஜீனத் தமீனா, இரண்டாம் மதிப்பெண் கே ஆபிதா. ஒன்றாவது சும்ரா முதல் பரிசு டி ரைஹான், இரண்டாம் பரிசு ஏ ரஹ்மத் நிசா. இரண்டாவது சும்ரா முதல் மதிப்பெண் ஏ முஹ்சினா, இரண்டாம் மதிப்பெண் எம் ஃபாத்திமா ஃபர்ஹானா. மூன்றாவது சும்ரா முதல் மதிப்பெண் எஸ் ஜபருல் ஜரீனா, இரண்டாவது மதிப்பெண் எம் ஹாஜிரால். அடுத்ததாக பட்டம் பெறக்கூடிய மாணவிகளுக்குண்டான பரிசையும் அண்ணன் ஏ கே அமானுல்லா சாஹிப் அவர்கள் வழங்குவார்கள். எஸ்ஒய் முபல்லிகா, எஸ்ஒய் ஜீனத் தமீனா, நீங்கள் கொடுத்து பட்டம் பெறக்கூடிய மாணவிகள் மட்டும் வாங்க, அவர்களுக்குண்டான பரிசு முபல்லிகா எஸ்ஒய் ஜீனத் தமீனா. ஆமாண்ணே ஆமாண்ணே எல்லாமே தான்.
அங்கன்னா வச்சுக்கப்பா. யாராவது ஒரு ஆள் சப்போர்ட் பண்ணுங்கள், மாற்றிடாமல் சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்கவுங்க பொருளை மாற்றிடாமல் அப்படி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு பையன் அங்கே கொடுத்துருங்களேன் சார். என்ன இருப்பா, வாங்கிட்டு போயிருங்க, வாங்கிட்டு அதுலேருந்து எடுத்து கொடுத்துருங்க. எடுத்து கொடுங்க, எடுத்து கொடுங்க சார்.
அப்படியே கொடுத்துட வேண்டியதானே? எல்லாம் அவங்களுக்கு தானே, எல்லாம் அவங்களுக்கு தானே, அப்படியே கொடுத்துட வேண்டியதானே?
என்னண்ணா அப்படியா? சரி, ஓகே. உங்களுக்கு தானே அதெல்லாம் கொடுத்துருங்க. ஒரு சிலர் விரும்புகிறாங்க, அவங்கவுங்க பொருட்கள் கொடுத்துருக்காங்களா, அதனால தான் கொஞ்சம்.
அவங்க ஒன்றே கொடுக்குறதா?
இல்லை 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 நீங்களே கொடுத்துருங்க, வேறு ஒன்றும் இல்லை.
ஆ சரி சரி, கொடுங்க, ஒன்று கொடுங்க, ஒன்று கொடுங்க, ஒன்று.
ஆமாம், அதை வாங்கியிருப்பா, அது எல்லாமே உனக்கு தான்.
ஆ இந்தாம்மா, இந்தா.
ஆமாம். அடுத்து கே ஆபிதா பானு. யாராவது ஒரு ஆள் கொஞ்சம் குயிக்காக சப்போர்ட் பண்ணுங்கண்ணா. எஸ் பீர் ஃபாத்திமா. என்னாச்சு? இது யாருக்குள்ளது? கொடுத்துருங்க, கொடுத்துருங்க, கையில் கொடுத்துருங்க. போனா கூடாங்க, கையில் கொடுத்துருங்க. இந்த அண்ணன்ட்ட கொடுத்து கொடுக்க சொல்லுங்க. அண்ணன்ட்ட கொடுத்து கொடுக்க சொல்லுங்க.
வேற யாரும் கொடுக்க சொல்லவா?
இந்த இல்லை, ஏ இந்த தமினா அந்த பிள்ளைக்கு தான் கொடுக்கணும்.
கொடுத்துருவா, நான் கொடுத்துருவா.
ஆ கொடுத்துருங்க. தமினா இதை வாங்கிட்டு போயிருப்பா. ஆ அடுத்து பீர் ஃபாத்திமா கொடுக்கணும். வாங்கிட்டு போயிருப்பா. ஆமாம் ஆமாம், அது வரலையா? அது பார்த்துக்கோ. ஏன் கிராஸ் ஆகுது வித்தியாசமாக?
பீர் பாத்திமா யார்? பீர் பாத்திமா
பீர் ஃபாத்திமா இவங்க தான் கொடுங்க. ஏன் சார் கிராஸ் ஆகுது? கரெக்டாக போய் பீர் ஃபாத்திமா சாப்பாடு கொடுக்காங்களா? சாப்பாடு கொடுக்காங்களா? ஜாஃபர் பாய், ஜாஃபர் ஜாஃபர் பீர் ஃபாத்திமா முடிஞ்சுதா? அடுத்து சரீனா பேகம். சாப்பாடு கொடுக்கலையா? சாப்பாடு கொடுத்துட வேண்டியதானே. ஆமாம், சரீனா பேகம்.
இது எல்லாமே அவங்களுக்கு தான்.
ஆமாம், அவங்களுக்கு தாங்க. அடுத்து டி ரைஹான். டி ரைஹான் கொடுங்க கொடுங்க கொடுங்க.
A Rahmath Nisa, A Rahmath Nisa, M Rahmath Nisa, M Rahmath Nisa. S Jabarul Zarina Alima, S Jabarul Zarina, S Jabarul Zarina. அடுத்து எம் ஹாஜிரால், எம் ஹாஜிரால். சனது கொடுத்துருவோம். கொஞ்சம் உட்காருங்க, சனது கொடுக்க போகிறோம். அதான் முக்கியமான நிகழ்வு. இந்த நிகழ்ச்சி நடப்பதே வந்து சனது கொடுக்கறதுக்கு தான். கொஞ்சம் உட்காருங்க இன்ஷா அல்லாஹ், அதை மட்டும் கொடுத்து முடிச்சிருவோம். ஓகே இன்ஷா அல்லாஹ். அடுத்து சனது கொடுக்கக்கூடிய நிகழ்வு நடைபெறுகின்றது. நம்முடைய மதரசாவில் இரண்டு வருடங்கள், மூன்று வருடங்கள், ஒரு வருடம் முழுமையாக அமர்ந்து ஓதிய மாணவிகளுக்கு ஆலிமா முஅல்லமா முபல்லிகா சனதை எங்களுடைய ஆசிரியர் தந்தை எஃப் ஜமால் முகமது பாக்கவி ஹசரத் அவர்கள் இப்பொழுது வழங்குவார்கள் இன்ஷா அல்லாஹ். அவர்களுக்காக துவா செய்யுங்கள், அந்த மாணவிகளுக்காக இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்கள். முபல்லிகா பட்டம் பெறும் மாணவிகளுக்குண்டான சனது இன்ஷா அல்லாஹ். எஸ் ஒய் ஜீனத் தமீனா முபல்லிகா ஹைரியா, தகப்பனார் பெயர் எம் யஹ்யா ரியாஸ் அஹ்மது ரசூல், மேலூர் செங்கோட்டை அவர்களுக்கு ஹசரத் அவர்கள் சனது வழங்குவார்கள். கே ஆபிதா பானு முபல்லிகா ஹைரியா, தகப்பனார் பெயர் எம் கே கோதரி வாவா, மேலூர் செங்கோட்டை அவர்களுக்கு ஹசரத் அவர்கள் சனது வழங்குவார்கள். எஸ் பீர் ஃபாத்திமா முபல்லிகா ஹைரியா, தகப்பனார் பெயர் எஸ் இல்யாஸ், மேலூர் செங்கோட்டை அவர்களுக்கு ஹசரத் அவர்கள் சனது வழங்குவார்கள். ஏ சரீனா பேகம் முபல்லிகா ஹைரியா, தகப்பனார் பெயர் எம் அஹ்மது, மேலூர் செங்கோட்டை அவர்களுக்கு ஹசரத் அவர்கள் சனது வழங்குவார்கள்.
ஒரு வருடம் முழு நேரமும் முஅல்லமாவை படித்த மாணவிகளுக்கு ஹசரத் அவர்கள் சனங்க சனது வழங்குவார்கள். டி ரைஹான் முஅல்லமா ஹைரியா, தகப்பனார் பெயர் என் திவான் ஒலி, மேலூர் செங்கோட்டை அவர்களுக்கு சனது வழங்கப்படுகின்றது. ஏ ரஹ்மத் நிசா முஅல்லமா ஹைரியா, தகப்பனார் பெயர் எம் அனீஸ், செங்கோட்டை அவர்களுக்கு சனது வழங்கப்படுகின்றது. எம் ரஹ்மத் நிசா முஅல்லமா ஹைரியா, தகப்பனார் பெயர் ஜே முஹைதீன் அப்துல் காதிர், செங்கோட்டை அவர்களுக்கு சனது வழங்கப்படுகின்றது. முஅல்லமா சனது. ஆலிமா சனது வழங்கப்படுகின்றது. மூன்று வருடம் முழு நேரமும் படித்த சகோதரிகளுக்கு எஸ் ஜபருல் ஜரீனா ஆலிமா ஹைரியா, தகப்பனார் பெயர் ஏ சையத் அலி, செங்கோட்டை அவர்களுக்கு ஆலிமா சனது வழங்கப்படுகின்றது. எம் ஹாஜிரால் ஆலிமா ஹைரியா, தகப்பனார் பெயர் கே முஹம்மது யாசீன், செங்கோட்டை அவர்களுக்கு ஆலிமா சனது வழங்கப்படுகின்றது. அல்ஹம்துலில்லா, சனது வழங்கும் நிகழ்வு முடிவு பெற்றது. மதரசாவின் ஆசிரியர்களுக்கு பரிசுகள் கொடுக்கப்படுகின்றது. அண்ணன் அமானுல்லா அண்ணன் அவர்கள் அந்த பரிசுகளை வழங்குவார்கள். மதரசா வரலாற்று ஆசிரியர் ஏ முகமது முஸ்தபா ஹாலித் அவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படுகின்றன. இரண்டாவது டி காமிலா பர்வின் ஆலிமா ஹதிஜியா அவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படுகின்றன. மூன்றாவது என் வஹீதா அலி ஃபாத்திமா முஅல்லமா ஹைரியா அவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படுகின்றன. நான்காவது நமது மதரசாவின் வார்டனம்மா எம் ஹமீதால் அவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படுகின்றன. நல்லம்மா இல்லையா? வாங்கம்மா. ஆ, என் வஹீதா ஃபாத்திமா. மதரசாவினுடைய மாணவிகளுக்கு மத்தியில் நடந்த போட்டிகளில் நடுவர்களாக இருந்தவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படுகிறது. எம் சையத் இப்ராஹிம் ஃபைசி அவர்களுக்கு பரிசு வழங்கப்படுகின்றது. ஆ சரி, ஓகே. ஜாஃபர் அலி சையத் இப்ராஹிம் ஃபைசி நடுவராக இருந்ததற்கு. ஜாஃபர் அலி ஃபைசி. ஜெசிமா ஆலிமா ஹைரியா இல்லையா? வாங்கிக்க. அவங்க வரல. ஆ, அந்த வந்துட்டாங்க. ஜெசிமா ஆலிமா ஹைரியா.
அல்ஹம்துலில்லாஹ். சனது வழங்கும் நிகழ்வு, பரிசு வழங்கும் நிகழ்வு மிகச் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. அல்ஹம்துலில்லாஹ். அது ஒரு ஆள் வரல, அது கொடுத்துருங்க. இறுதியாக இந்த நிகழ்வில் பொறுமை காத்து தந்த உங்கள் அனைவருக்கும் ஜஸாக்கல்லாஹு ஹைரன் ஜஸா. உணவு இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வழங்கப்படும். தயவுசெய்து அந்த உணவை வாங்கிட்டு போங்க. அல்லாஹுக்காக துவா செய்யுங்க. மதரசாவுடைய வளர்ச்சிக்காக பிள்ளைகளை அதிகமாக சேருங்க, அட்மிஷன் போடுங்க. வரக்கூடிய கல்வியாண்டில் ஷாபான் ஷவ்வால் பதினஞ்சில் மதரசா திரும்ப துவங்கும். உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் கொண்டு வந்து சேருங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் வந்து உங்கள் அனைவருக்கும் எல்லா வளத்தையும் தருவானாக. அடுத்ததாக நன்றியுரை எம் சையத் இப்ராஹிம் ஃபைசி அவர்கள் வழங்குவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹைராத்து நிசா மகளிர் இஸ்லாமிய கல்லூரியின் எட்டாம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் ஆலிமா முஅல்லமா முபல்லிகா பட்டமளிப்பு விழாவினை மிக சிறப்பான முறையில் தலைமையேற்று நடத்தி தந்த காதர்வழி ஷாஃபி ஜும்மா பள்ளிவாசலின் இமாமும் ஹைராத்து நிசா மகளிர் இஸ்லாமிய கல்லூரியின் முதல்வருமான மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் எம் மஹ்பூப் அன்சாரி ஃபைசி அவர்களுக்கும், வரவேற்புரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற ஹைராத்து நிசா மகளிர் இஸ்லாமிய கல்லூரியின் வரலாற்று ஆசிரியர் ஏ முகமது முஸ்தபா ஹாலித் அவர்களுக்கும், முன்னிலை வகித்து சென்ற மொஹிதீன் ஆண்டவர் ஜும்மா பள்ளிவாசலின் தலைவர் ஜனாப் கே முகமது இப்ராஹிம் அவர்களுக்கும், காதர்வழி ஜும்மா பள்ளிவாசலின் தலைவர் ஜனாப் இஎஸ்டி ஷாஹுல் ஹமீத் அவர்களுக்கும் மற்றும் மஸ்ஜித் நூர் ஜும்மா பள்ளிவாசலின் தலைவர் ஜனாப் எம் மொஹிதீன் பிச்சை அவர்களுக்கும், சுலைமான் நபி பள்ளிவாசலின் தலைவர் ஜனாப் எம் சையது பட்டாணி அவர்களுக்கும், ஷாஃபி ஜும்மா பள்ளிவாசலின் பொருளாளர் ஜனாப் முகமது இஸ்மாயில் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்வதோடு, வாழ்த்துரை வழங்கி சென்ற சுலைமான் நபி ஜும்மா பள்ளிவாசலின் இமாம் மௌலானா மௌலவி எம் இ சையது சுல்தான் ஃபைஜி அவர்களுக்கும், மஸ்ஜித் நூர் ஜும்மா பள்ளிவாசலின் இமாம் கே அபூபக்கர் சித்திக் ஆலிம் அவர்களுக்கும், முஹைதீன் ஆண்டவர் ஜும்மா பள்ளிவாசலின் இமாம் மௌலானா மௌலவி எம் முகமது அப்பாஸ் ரியாஜி அவர்களுக்கும், வார்டர் ஜும்மா பள்ளிவாசலின் இமாம் மௌலானா மௌலவி கே சையது அல்தாஃப் ஹைரி அவர்களுக்கும் சிறப்பு விருந்தினர்களாக இங்கு வந்து அமர்ந்திருக்கின்ற ஏஐகே கோல்டு நிறுவனத்தின் நிறுவனரும் ஹலீமா மகளிர் அரபிக் கல்லூரியின் நிறுவனருமான எங்களுடைய பாசத்திற்குரிய அண்ணன் அல்ஹாஜ் எஸ் அமானுல்லா அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்வதோடு விஸ்வநாதபுரம் ஜேபிஎஸ் ஷாகுல் ஹமீத் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்வதோடு இங்கு சிறப்புரையாற்றி சென்றிருக்கின்ற தாருல் உலூம் அல் அஸ்லமியா அரபிக் கல்லூரியின் முதல்வர் எம் ஷவுகத் அலி உஸ்மானி ஹசரத் அவர்களுக்கும் இங்கு சனது வழங்கி மிக சிறப்பான முறையில் சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய உஸ்தாத் மௌலானா மௌலவி எஃப் ஜமால் முகமது ஹுசைன் பாக்கவி ஹசரத் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த நிகழ்ச்சிக்காக வேண்டி உணவு வழங்கி அதை தயாரித்து தந்தவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்காக வேண்டி பரிசு பொருள் தந்த அனைவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு இங்கு வ- வந்திருக்கின்ற உங்கள் அனைவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரன் ஃபித் தாரைன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அது அல்லா இலாஹா இல்லா அந்த அஸ்தகுஃபிர்கா வாத்தூபு இலைக்.